Om Bakthi சேனலின் அன்பான வணக்கங்கள். ஆடிப்பூரம் அருளிய ஆண்டாள் அவதாரம் இன்று. ஆழ்வார்கள் வரிசையை அலங்கரித்து பெண் இனத்தின் பெருமையை உலகுக்கு உணர்த்தியவர் ஆண்டாள். அவர் தோன்றிய நட்சத்திரம் ஆடிப்பூரம். மாதந்தோறும் பூரம் நட்சத்திரம் வந்தாலும் ஆடியில் வரும் பூரம் ஆண்டாளின் அவதாரத்தினால் விசேஷமாகிறது. விஷ்ணு பக்தையாக வாழ்ந்து சகலமும் அவனே என அவனுடன் ஐக்கியமானவர் ஆழ்வார்கள் வரிசையை அலங்கரித்து பெண்ணினத்தின் பெருமையை உலகுக்கு உணர்த்தியவர் ஆண்டாள். அவர் தோன்றிய நட்சத்திரம் ஆடிப்பூரம். 7ஆம் நூற்றாண்டில், அதாவது கலியுகம் பிறந்து 98வது நல வருடத்தின் ஆடி மாதம் வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமையும் பூர நட்சத்திரமும் கூடிய நன்னாளில் அவதரித்தவர் ஆண்டாள். பெரியாழ்வார் என்னும் விஷ்ணு சித்தரால் மகாலட்சுமியின் அம்சமாக நந்தவன பூமியில் கண்டெடுக்கப்பட்ட அற்புத தெய்வீக மங்கை அவர். 108 திவ்ய தேசங்களில் ஒன்று ஸ்ரீவில்லிபுத்தூர். இங்கு பெருமாள் அடியவரான விஷ்ணு சித்தர் உருவாக்கிய நந்தவன தோட்டத்தில் மாசற்ற துளசி செடியின் கீழ் அழகிய பெண் குழந்தை கிடந்தது. அந்த குழந்தையை பின்னாளில் பெரியாழ்வார் என்று அழைக்கப்பட்ட விஷ்ணு சித்தர் எடுத்து கோதை என்று பெயரிட்டு வளர்த்தார். சிறு வயதிலிருந்தே கண்ணன் மீது அதீத காதல் கொண்டு எந்நேரமும் அவன் நினைவில் பாக்களை பாடியபடி வளர்ந்தாள் கோதை. பெரியாழ்வார் தான் வழிபடும் அரங்கனுக்கு சூட்ட நந்தவனத்தில் மலர்ந்திருக்கும் புத்தம் புதிய மலர்களை பறித்து வந்து அதை தொடுத்து மாலையாக்கி வைப்பார். அதை அவர் அறியாமல் தான் நேசிக்கும் கண்ணனுக்கு அம்மாலை பொருத்தமானதா என்று அறிய தன் கழுத்தில் சூடி அழகு பார்ப்பாள் கோதை. ஒரு நாள் இதை கண்ட பெரியாழ்வார் மனம் வருந்தினார். தன் பெண் சூடிய மாலையையா கண்ணன் அணிந்தான் என்ற கவலையில் வாடினார். அன்றிரவு கண்ணன் கனவில் தோன்றி கோதை சூடிய மாலையை தனக்கு விருப்பமானது என்றார். அன்று முதல் ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆனாள். ஆண்டாளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்ய அவளோ நான் கண்ணனையே மணப்பேன் என்று உறுதி கொண்டாள். பின்னர் பிரம்ம முகூர்த்தத்தில் கண்ணனை மனதில் நினைத்து பாவை நோன்பு ஏற்று விரதம் இருக்க தொடங்கினாள். பெரியாழ்வார் என்ன செய்வதென்று அறியாமல் அரங்கனிடம் சென்று வேண்டினார். அரங்கனோ திருமண கோலத்தில் மகளுடன் திருவரங்கம் வந்து சேர் என்று அருளினார். அதன்படி மேளதாளம் முழங்க மகளை திருவரங்கம் அழைத்துச் சென்றார் பெரியாழ்வார். ஸ்ரீரங்க கோவில் கருவறைக்குள் வலது காலை எடுத்து வைத்த நுழைந்த ஆண்டாளை அரங்கநாத பெருமாள் தனக்குள் ஐக்கியமாக்கி கொண்டதாக வரலாறு. ஆடியில் அவதரித்த ஆண்டாள் பெருமாளை கணவனாக அடையும் உறுதியுடன் மார்கழியில் பாவை விரதம் இருந்து பாடிய பாடல்களை திருப்பாவை. ஆண்டாள் என்றாலே முத்துக்கள் பதித்து மிளிரும் அழகுமிகு சாய்ந்த கொண்டையும் அழகிய கரங்களின் மேல் வீற்றிருக்கும் கொஞ்சும் கிளியும் தான் நம் நினைவிற்கு.
நினைவிற்கு வரும். ஆண்டாள் கையில் உள்ள கிளி மாதுளம் பூக்கள், மரவள்ளி இலைகள், நந்தியாவட்டை இலை, செவ்வரளி போன்றவைகளுடன் வாழை நார் கொண்ட பிரத்யேகமாக உருவாக்கப்படுகிறது. ஆண்டாளிடம் இருந்து ரங்கனுக்கு தூது போன வியாச மகரிஷியின் மகனான சுகபிரம்ம மகரிஷி தான் கிளி ரூபத்தில் ஆண்டாளின் கைகளில் தவழ்வதாக ஐதீகம். பக்தர்களின் வேண்டுதலை இந்த கிளியே ஆண்டாளிடம் கூறி நிறைவேற்றி வைப்பதாக நம்பிக்கை நிலவுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கும் அனுதினம் சாற்றப்படும் கிளிகளை முன்னதாகவே சொல்லி வைத்து பக்தர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி பெற்ற கிளியை பூஜை அறையில் வைத்து வணங்கி வந்தால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மனிதர்கள் தூய பக்தியுடன் செய்யும் எந்த ஒரு செயலும் இறைவனின் கவனத்திற்கு செல்லும் என்பதற்கு ஆண்டாளே சிறந்த சாட்சி. கண்ணனுக்கு தயார் செய்யப்பட்ட மலர் மாலையை தான் சூடி அழகு பார்த்த ஆண்டாளின் வழியை பற்றி இன்றளவும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மாலைதான் பிரம்மோற்சவத்தின் போது திருப்பதி பெருமாளுக்கும் சித்திரை திருவிழாவின் போது ஆற்றில் இறங்கும் கள்ளழகருக்கும் சாத்தப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பழங்காலமாக நடைபெற்று வரும் ஆடிப்பூர தேர் திருவிழா இன்றும் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய தேராக ஆண்டாளையும் ரெங்கமன்னாரையும் சுமந்து வருவது சிறப்பானதாகும். ஆண்டாள் தோன்றிய செவ்வாய்க்கிழமையில் துளசியை பூஜித்து விளக்கேற்றி வழிபட வாழ்வில் நல்ல துணை அமைவதுடன் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று தனி சன்னதியில் கிழக்கு பார்த்து புன்னகை முகத்துடன் அருள் புரியும் ஆண்டாளை தரிசித்து வாருங்கள். இன்று ஆடிப்பூரம். ஆழ்வார்கள் வரிசையை அலங்கரித்து பெண் இனத்தின் பெருமையை உலகுக்கு உணர்த்தியவர் ஆண்டாள். அவர் தோன்றிய நட்சத்திரம் ஆடிப்பூரம் இன்று. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.